மயிலாடுதுறையில் நூற்றி எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவில் முதற்கட்ட புறவழிச்சாலை பணிகள் விரைவில் தொடங்கும் என எம்எல்ஏ தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை எம்எல்ஏ ராஜகுமார் நிருபர்களிடம் கூறுகையில், கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு திமுக தலைவர் கருணாநிதி முதல்வராக இருந்தபோது எம்எல்ஏ என்ற முறையில் மயிலாடுதுறையில் புறவழிச்சாலை அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்ததை அடுத்து இடங்கள் தேர்வு செய்ய திட்டமிடப்பட்டது. அப்போதைய மத்திய அரசிடம் ஒப்புதல் பெறப்பட்டு நிதி ஆதாரம் பெறப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதால் புறவழிச்சாலை திட்ட பணிகள் கிடப்பில் போடப்பட்டு பத்து ஆண்டுகள் கிடந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சி அமைந்து நான் எம்எல்ஏவாக வெற்றி பெற்ற பின்பு முதல் சட்டசபை கூட்டத்தொடரில் புறவழிச்சாலை அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தேன். நில ஆர்ஜித பணிக்காக முதல் கட்டமாக ஐம்பத்தி எட்டு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனை மேலகரம் முதல் திருவிழந்தூர், உளுந்துக்குப்பை, மணக்குடி, மன்னம்பந்தல், அகரக்கீரங்குடி வரையில் பதினாறு புள்ளி எட்டு கிலோமீட்டர் தூரத்திற்காக திட்ட மதிப்பீடு செயல்படுத்த முயற்சி எடுத்தோம். தற்போது பதினோரு கிலோமீட்டர் தூரம் நிலம் ஆர்ஜித பணிகள் செய்யப்பட்டுள்ளது. மீதமுள்ள இடத்திற்கு நிலம் ஆர்ஜித பணிகள் நடந்து வருகிறது. மயிலாடுதுறை புறவழிச்சாலைக்கு முதல் கட்டம் பத்து கிலோமீட்டர் திருவிழந்தூர் ஊராட்சி முதல் மன்னம்பந்தல் கலெக்டர் அலுவலகம் வரையில் பணிகள் தொடங்க நூற்று எண்பத்தி ஐந்து கோடி நிதி ஒதுக்கீடு வழங்கப்பட்டு அதற்கான அரசாணையை தமிழக அரசு பல்வேறு சாலை பணிகளுடன் சேர்த்து கடந்த இரண்டாம் தேதி வெளியிட்டுள்ளது. ஆனை மேலகரம் முதல் கல்லணை சாலை இணைக்கும் ஒரு கிலோமீட்டர் தூரம் இணைக்கப்பட உள்ளது. காவிரி ஆற்றில் பாலம் அமைப்பதற்கான திட்ட மதிப்பீடு தயார் செய்யப்பட்டு வருகிறது. மயிலாடுதுறைக்கு தமிழக முதல்வர் வரும்போது புறவழிச்சாலை குறித்து முறையாக அறிவிப்பு வெளியிடுவார். மாப்படுகை நீடூர் ரயில்வே கேட் மேம்பாலம் அமைப்பதற்கு ரயில்வே துறை அனுமதி வழங்கியுள்ளது. நீடூர் பகுதியில் பாலம் அமைக்க நிலம் ஆர்ஜிதம் செய்யும் பணிகள் இன்னும் முடிவடையவில்லை. அதன் பிறகுதான் தொடங்கும். மாப்படுகை ரயில்வே மேம்பாலம் இந்த ஆண்டு செயலாக்கத்திற்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது என்றார்.
இது இப்போ இதை வந்து ரெண்டு விஷயம் அதில் இருக்கு. ஏற்கனவே எக்ஸிஸ்டிங் சாலை, நம்முடைய கல்லணை இது பூம்புகார் சாலை, இன்னைக்கு அஞ்சாறு வார தலையிலேருந்து பூம்புகார் போகிற அந்த சாலை தான். அதே சாலையில தான் வந்து ஜாயிண்ட் ஆகுது. இது வந்து ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் சாலை இதில் பயன்படுது. கும்பகோணம் சாலையிலேருந்து இது இணைக்கிறதுக்கு அதில் ஒரு பாலம் இருக்கிறது. இப்போ இந்த பாலம் ஏற்கனவே இன்றைக்கு நம்ம ஒரு பாலம் போட்டுட்டோம், மூவலூரில் இருக்கு, அதுலேருந்தும் அதை இணைக்கலாம். ஆனால் இந்த ஸ்கீமுக்கு நம்ம போட்டபடி அந்த ஒரு கிலோமீட்டரையே ஏற்கனவே திட்ட மதிப்பீட்டில் அந்த பதினாறு புள்ளி எண்பத்தெட்டு அடிப்படையில் அந்த ஒரு கிலோமீட்டர் அதில் வருது. அந்த எக்ஸிஸ்டிங் ரோடு கொஞ்சம் அகலப்படுத்துவாங்க பிறகு. இப்போ இருக்கிறதே அகலப்படுத்தி தான் இருக்குது அந்த கும்பகோணம் சாலை. இதில் என்னன்னா இதோட இணைப்பில் ஆஹ் மாப்படுகை மேம்பாலம் வருது. அந்த மாப்படுகை மேம்பாலம் குறித்து நான் அதையும் சொல்லிடுறேன். மாப்படுகை மேம்பாலம் குறித்து தொண்ணூற்றி எட்டு கோடி ரூபாய்க்கு திட்டம் மதிப்பீடெல்லாம் ரஃப் காஸ்ட் எல்லாம் போட்டு வச்சிருக்கிறோம். அதற்கான நேர ஆர்ஜித பணிகள்லையும் அதுக்கான பேமெண்ட் கொடுக்குற வேலையெல்லாம் செய்துட்டு இருக்கிறோம். அதுல ஒரே ஒருத்தர் திரு ராஜேந்திரன் என்பவர் இந்த இடத்த மாத்தி போடுங்கன்னு சொல்லி நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருக்கிறார். அந்த வழக்கு தொடுத்ததுக்கு நீதிமன்றமும் அவருக்கு பதில் சொல்லியாச்சு. ஆனால் தீர்ப்பு அளிப்பதில் இன்னொரு அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது இந்த மாதத்துல அந்த அடுத்த தீர்ப்புக்கான நாளில் அந்த தீர்ப்பு வந்துருச்சுன்னா அதை எப்படியா இருந்தாலும், ஏன்னா அந்த இடம் வந்து ஏபிசிக்கான இடம், அதுல அவர் வந்து அனுமதி பெற்று வீடு கட்டிருக்கிறாரு. அந்த ஏபிசி வந்து நமக்கு ஐபிஎஸ்க்கு ஒப்புதல் கொடுத்திருக்கிறது. இவர் வந்து நஷ்டஈடு கேட்கல, பாலத்தையே தள்ளி போடுங்கன்னு கேட்டிருக்காரு. என்னன்னா அதுல எனக்கும் அதுல ஒரு பழைய தொடர்பு என்னன்னா, நான் முன்னாடி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது இந்த பாலத்தை ஆய்வு செய்து இந்த பணியை செயல்படுத்த வேண்டும் என்று திட்டம் எடுப்பீடு போகின்ற போது நான் அத்தனை வல்லுநர் பொறியியல் பொறியாளரோட நான் நடந்து போகும்பொழுது என்னோட வந்திருப்பீங்க நீங்கெல்லாம். அப்போ போகும்பொழுது இதே ராஜேந்திரன் என்கிட்ட வந்து நான் மாதிரி வீடு கட்ட போறேன், எனக்கு வந்து ஏங்க வந்து இது மாதிரி பண்றீங்க அப்படின்னு வந்து பேசினாரு. நான் அப்படி போகிற போக்கில் என்னை தனியாலாம் சந்திக்கல, அந்த இடத்துல சொன்னேன், ஒரு முக்கியமான திட்டம்பா, இந்த திட்டம் வர்றது அவசியம் இல்லையா, நாளைக்கு ரயில்வே கேட்ல பாலம் போடலன்னா எப்படி இந்த பக்கம் வர முடியும், நிறைய ஆஸ்பத்திரிக்கு போறாங்க, பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க, கல்லூரிக்கு போறாங்க, ஆகவே இந்த திட்டத்தை தடுக்காதீங்க, தயவுசெய்து கொஞ்சம் இடம் விட்டாச்சு கட்டுங்க, ஒரு இருபது அடி தள்ளி கட்டுங்கன்னு சொல்லி நான் சாதாரணமா அவர்கிட்ட பேசினேன். அந்த பேச்சின் அடிப்படையில் அவர் இருபது அடி தள்ளி கட்டிட்டார். ஆனால் இந்த பத்தாண்டுல நாங்க அன்னைக்கு ஆரம்பிச்ச அந்த திட்டத்தினுடைய செயல்பாட்டுல அதுக்கப்புறம் போடப்பட்ட என்ஜினியர் திட்டத்துல அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, எந்த வீடுமே இடிக்க வேணான்ட்டு மாப்படைய கேட்டுக்கு மொத்தமா ஒரு ஃபிளைஓவர் போட்டாங்க. அதுதான் தொண்ணூத்தி எட்டு கோடி ரூபாய்க்கு, யார் வீட்டையும் இடிக்க கூடாதுன்னு. ஆனா அதை ஆரம்பிச்ச ஃபிளைஓவர் கடைசியா அந்த இருபது அடி தள்ளி கட்டின அவர் வீட்டுல வந்து இறங்கிட்டு இப்ப அதனால அவரு என்னோட சண்டை போட்டுட்டு இருக்காரு. இது நான் ஒரு வார்த்தைக்கு சொன்ன விஷயம், ஆனா அவங்க பின்னாடி போட்ட திட்டம். ஆகவே அவருக்கு ஒரு சரியான நஷ்டஈடு கொடுப்பதற்கு வாங்கி தரேன்னு பேசிட்டு இருக்கிறோம். நீதிமன்றத்தினுடைய இது இந்த மாத இறுதியில அந்த ஆல்மோஸ்ட் ஃபைனலுக்கு வந்துருச்சு. அது ஒண்ணு முடிஞ்சிருச்சுன்னா அந்த திட்டப்பணிக்கான ஆய்வை விரைவாக அடுத்து இந்த ஆண்டிலே அந்த பணியை துவங்குவதற்கு நம்முடைய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களும் நம்முடைய மாண்பு முதலமைச்சரும் ஒப்புதலை தெரிவிக்கிறார்கள். இதுதான் இது இதுக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த விஷயம். நீடூர் பாலம் நில ஆர்ஜித பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது முடிந்தவுடன் அதுக்கான எஸ்டிமேட் எடுக்கும். ஏன்னா அதை பொறுத்தவரையில அதுக்கு வந்து லேண்ட் அக்விசிஷன் வேலை இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. லேண்ட் எல்லாம் எடுத்துட்டோம். இது இது சம்பந்தமா சில சமயத்துல வந்து எனக்கு சமூக ஊடகத்துல மற்ற இடங்களை எல்லாம் ஒரு தவறான கருத்துக்கள் நிறைவேற்றிருக்கு. மாண்புமிகு பிரதமர் அவர்கள் அடிக்கல் நாட்டிட்டாரு, அந்த பணியை நாங்கள் இன்னும் தொடங்கலை அப்படின்னு சொல்லி ஒரு தவறான செய்தி பரவலா இருக்கிறது. மாண்புமிகு பிரதமர் அடிக்கல் நாட்டின நிகழ்வுல பிசிக்கலா நான் தான் இங்க அடிக்கல் நாட்டினேன்.
அந்த நிகழ்வு நான் தான் கலந்துக்கிட்டேன். இங்கேருந்து நாடும் அன்னைக்கு அன்றைய நாடாளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் அவர்களும் கலந்துக்கிட்டோம். அவர் போயிட்டாரு. அவங்க பேசி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த கல்வெட்டை திறக்கிறதுக்கு நான் தான் ரயில்வேல போய் அவங்க கூட நான் நீடூர்லையும் நான் தான் கலந்துக்கிட்டேன், மயிலாடுதுறை நான் கலந்துட்டேன். நான் அந்த மீட்டிங்லேயே தெளிவாக பேசினேன். மாண்புமிகு பிரதமர் அவர்கள் ஒப்புதல் அளித்திருப்பது ஒன்லி ரயில்வே கிராஸ் பண்ற அந்த ரயில்வே ட்ராக்குக்கு மட்டும் அனுமதி அளித்திருக்கிறாரு. அதுக்கும் ஷேர் தமிழ்நாடு அரசும் மத்திய அரசும் ஷேர் இருக்கு அந்த பாலத்துக்கு. ஆகவே அவர் முழுமையான பாலத்துக்கான நிதியோ அதற்கான திட்டத்தையோ அவர்கள் ஒப்புதலுக்கு தெரிவிக்கல. நில ஆர்ஜித பணிகள் முடிஞ்ச உடனே இது முடிஞ்சிருச்சு, கிட்டத்தட்ட இதுக்கு பேமெண்ட் போயிட்டு இருக்கு. நீடு நீடூரை பொறுத்தவரை அது வேலை நடந்துட்டு இருக்கு. அது அதை எடுத்து முடிஞ்ச உடனே அது நம்ம செயலாக்கத்துக்கு அது கண்டிப்பாக வரும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே இரண்டு திட்டங்களும் விரைவாக செயலாக்கக்கூடிய முயற்சியில இருக்கிறோம். மாப்படுகை பாலம் விரைவாக இந்த ஆண்டிலேயே அதற்கான செயலாக்கத்திற்கான வரக்கூடிய எல்லா வாய்ப்புகளும் நிறைய இருக்கிறது. இந்த டெக்னிக்கல் இஷ்யூ அந்த நீதிமன்ற விஷயம் முடிஞ்ச உடனே பாக்கி எல்லாம் ப்ரொபோசல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. இது ப்ராஜெக்ட்ஸுங்கிற ஒரு திட்டம் தனியாக பண்றாங்க. அதனால இந்த பைபாஸ் தொடங்கிய நமக்கு அனுமதி வழங்கிய திட்டத்துல ஆகவே அதுவும் சேர்ந்து வந்துதான் அந்த பணியை நிறைவேறும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.